நிறைய விஷயங்கள் சாதிக்கணுங்கிற கனவு இருந்தாலும் தொடர்ந்து அதை தள்ளி போட்டுட்டே வர்றீங்களா? இதுல இருந்து எப்படி வெளியில வர்றதுன்னு தெரியலன்னு யோசிச்சுட்டு இருக்கீங்களா? அப்படின்னா இந்த வீடியோ உங்களுக்கானது. Welcome to our rocking lifestyle. இந்த வீடியோவில் எப்படி இந்த தள்ளி போடுற பழக்கத்தை ரொம்ப ஈஸியாக மாற்றிக்கிறது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு ரொம்பவே புரிகிற மாதிரி சொல்லித்தர போகிறேன். இதில் நான் சொல்லி இருக்கிற விஷயங்கள் கண்டிப்பாக உங்களோட லைஃப் ஸ்டைலையே மாற்றும். உடனடியாக உங்களை செயலில் இறங்கிறதுக்கு கண்டிப்பாக ஊக்குவிக்கும். அதனால வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். பார்க்குறதோட மட்டும் இல்லாமல் நான் சொன்ன விஷயங்களை இமீடியட்டாக ஃபாலோ பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் தள்ளி போடுற பழக்கத்தை உடனடியாக நிறுத்தணும்னா ஃபஸ்ட்டு நீங்கள் செய்ய வேண்டிய முதல் விஷயம் உங்களை மாதிரியே இருக்கிற பீப்புளை சமூக ஊடகத்தில் ஃபாலோ பண்ணுறது தான். நாம் என்ன பண்ணுவோம்னா, டயட் இருக்கணும், உடம்பை குறைக்கணும் அப்படி எல்லாம் மைண்டில் இருந்தாலுமே நாம் பார்க்குற வீடியோஸ் எல்லாமே ஃபுட் பிளாகர்ஸோட வீடியோவாக தான் இருக்கும். நீங்கள் தொடர்ந்து லைஃப்பில் நல்ல ஹெல்த்தான ஃபுட்டை சாப்பிடணும், நல்லா எக்ஸசைஸ் பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் மைண்டில் வச்சுருப்பீங்க. ஆனால் நீங்கள் ஃபாலோ பண்ணுற ஆள் தொடர்ந்து எந்த கடையில் பிரியாணி நல்லா இருக்கும், எந்த கடையில் சிக்கன் பீஸா டேஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னு தேடி தேடி பார்த்து வீடியோ போடுற நபராக இருந்தால் ஆட்டோமேட்டிக்காக நீங்களும் அந்த நபர் மாதிரி தான் இருப்பீங்க. நீங்கள் டயட்டில் இருக்கணும், ஹெல்த்தியாக உங்கள் உடம்பை மெயின்டைன் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா சோறு முக்கியம் பாஸ் அப்படின்னு சொல்கிற விளாக்கர்ஸை ஃபாலோ பண்ணுறதை ஸ்டாப் பண்ணுங்கள். யார் உங்களுடைய ஐடியலாக இருக்காங்களோ, யார் நீங்கள் வாழ நினைக்கிற வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்காங்களோ அவங்கள கண்டுபிடிச்சி அவங்கள ஃபாலோ பண்ண தொடங்குங்க. நீங்கள் ஹெல்த்தாக இருக்கணும்னா யார் ஹெல்த்தாக சாப்பிட்றத பற்றியும், யார் நல்ல விதமாக எக்ஸசைஸ் பண்ணுறதை பற்றியும், யோகா மெடிடேஷன் பற்றி எல்லாம் வீடியோ போடுறாங்களோ அவங்களோட வீடியோவை இனிமேல் ஃபாலோ பண்ண தொடங்குங்க. இதை ஏன் நான் சொல்கிறேன்னா, நாம் நம்ம பார்க்குற விஷயமா தான் மாறுவோம். நாம் தொடர்ந்து நமக்கு வேண்டாத விஷயங்களையே பார்த்துக்கிட்டு இருந்தோம்னா நாம் ஆட்டோமேட்டிக்காக அந்த பர்சன் கூட அசோசியேட் ஆக ஆரம்பிச்சிருவோம். ஸோ அவங்க கூட சேர்றப்போ இதை பண்ணால் தப்பெல்லாம் கிடையாதுமா, இன்றைக்கி நமக்கு சோறு தான் முக்கியம்னு ஈஸியாக அதையே ஒத்துக்கிட்டு போயிடுவோம். சிம்பிளாக சொன்னால் நாம் அடைய நினைக்கிற குறிக்கோள்களுக்கும் நாம் பார்க்குற விஷயங்களுக்கும் ரொம்பவே நெருங்கிய தொடர்பு இருக்குது. அதனால் உங்கள் கனவு வாழ்க்கையை யார் வாழ்ந்துட்டு இருக்காங்களோ அவங்கள ஃபாலோ பண்ணுறது ரொம்ப முக்கியம். இந்த மாதிரி பீப்புளை ஃபாலோ பண்ணுறதுலையும் சின்னதாக ஒரு டிஸ்அட்வான்டேஜ் இருக்கத்தான் செய்யுது. அது என்னென்னா, இப்போ நாம் இருக்கிற இடத்துக்கும் அவங்க அடைஞ்சிருக்கிற இடத்துக்குமான தூரம் தான். இதை பார்க்குறப்போ ஆட்டோமேட்டிக்காக நமக்குள்ள ஒரு விரக்தி வரும், ஒரு கோபம் வரும். சம்டைம்ஸ் அவங்க மேலே பொறாமை கூட வரலாம். பட் நீங்கள் ஒரே ஒரு கேள்வியை தான் உங்ககிட்ட கேட்கணும். நீங்கள் அந்த நபராக மாறுறதுல இருந்து உங்களை தடுக்கிறது எது? இந்த கேள்விக்கு பதில் உங்ககிட்ட இருந்தாலே அவங்க மேலே கோபமோ பொறாமையோ நிச்சயமாக வராது.
ரெண்டாவது விஷயம், நீங்கள் எந்த வேலையை தொடர்ந்து தள்ளி போட்டுகிட்டே வர்றீங்களோ அந்த வேலையை டூ மினிட்ஸ் மட்டும் செஞ்சுக்கிறேன் அப்படின்னு உங்கள் மைண்டை ட்ரிக் பண்ணி அந்த வேலையில் இறங்குங்க. இப்படி நீங்கள் ரெண்டு நிமிஷத்துக்கு மட்டும் செய்யலாம் அப்படின்னு தொடங்குற அந்த வேலை சமயத்தில் உங்களை தானாகவே உள்ளே இழுத்துடும். ரெண்டு நிமிஷம்னு தொடங்கின நீங்கள் அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் உட்காந்து வேலையை முடிச்சுக்கிட்டு தான் எந்திக்கிறத நீங்களே பார்க்கலாம். நிறைய டைம் நாம் ஒரு வேலையை தள்ளி போடுறதே இந்த ஒரு ஸ்டார்டிங் ட்ரபிளால் தான். உங்கள் மைண்டுக்கு ஜஸ்ட் இந்த டூ மினிட்ஸ் வேலைக்கு ப்ராக்டிஸ் கொடுங்க. ரெண்டு நிமிஷம் எக்ஸசைஸ் பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டு எக்ஸசைஸ் பண்ணி பாருங்களேன், உங்களுக்கே ஆர்வம் வந்துடும். நீங்கள் உங்கள் ஃபுல் எக்ஸசைஸ் ரொட்டீனை முடிச்சுக்கிட்டு தான் கிளம்புவீங்க. ஸோ இந்த ட்ரிக்கை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணி பாருங்கள். மூணாவது விஷயம், ஏன் இந்த விஷயத்தை நான் தள்ளி போட்டுக்கிட்டே இருக்கேன் அப்படிங்கிற கேள்விக்கான பதிலை உங்ககிட்ட நீங்களே கேட்டுக்கோங்க. நீங்கள் இப்படி கேட்குறப்போ உங்களோட மைண்ட் தானாகவே அதுக்கான பதில்களையும் கொடுக்க தொடங்கும். ஒருவேளை உங்கள் மைண்டு அந்த வேலை எப்படி முடியுமோ, இல்லை நாம் தவறாக செஞ்சுட்டா என்ன பண்ணுறது அப்படிங்கிற பயத்தில் இருக்கலாம். இல்லை அந்த வேலை ரொம்ப கடினமாக இருக்குது அப்படின்னு தானாகவே அதை நினச்சிக்கலாம். அடுத்து இந்த வேலை செய்கிறதுக்கு எனக்கு சரியான இன்ஃபர்மேஷன் இல்லை, ஸோ நான் இதுக்குள்ளே இறங்குனா நான் நிற்க தான் போகிறேன், அதனால ஏன் இந்த வேலைக்குள்ளே இறங்கணும் அப்படின்னு நினச்சிட்டு கூட உங்கள் மனசு அந்த வேலையை செய்யாமல் முடிஞ்ச வரை தப்பிச்சுட்டே இருக்கலாம். ஃபஸ்ட்டு நீங்கள் இதில் என்ன காரணம்னு கண்டுபிடிச்சிங்கனாலே இந்த காரணத்தை அட்ரஸ் பண்ணக்கூடிய வழியும் சீக்கிரமாகவே உங்களுக்கு கிடைச்சிடும். பல சமயங்களில் நாம் இந்த அளவுக்கு கூட மனசுக்கிட்ட பேசுறது கிடையாது. ஸோ நீங்கள் எந் எந்த வேலையை தள்ளி போட்டுட்டு இருக்கீங்க, ஏன் தள்ளி போடுறீங்க, இதுக்கான சரியான பதிலை தேடுங்க. நாலாவது விஷயம், நிறைய பேர் பண்ணுற ஒரு தவறு என்னென்னா, சில வேலைகளை அவங்க தள்ளி போட்டாலுமே அதுதான் அவங்களோட முழு கேரக்டர் அப்படின்னு வெளியில் எல்லார்கிட்டையும் சொல்லிட்டு இருப்பாங்க. நான் எந்த வேலையை எடுத்தாலும் சோம்பேறி சோம்பேறி தள்ளி போட்டுகிட்டே தான் இருப்பேன், கடைசி நிமிஷத்தை நிமிஷத்தில் தான் செய்வேன், இப்படி எல்லாம் இப்படியெல்லாம் தான் நீங்கள் உங்களை பற்றியே சொல்லிட்டு இருப்பீங்க. அப்படின்னா இப்போ அது ஜஸ்ட் உங்கள் பழக்கமாக இல்லாமல் உங்கள் அடையாளமாக மாறிடுது. ஸோ எப்போ இது உங்கள் அடையாளமாக மாறிடுதோ அப்போ இது ஸ்ட்ராங்காக உங்கள் சப்கான் சப்கான்சியஸ் மைண்டில் போய் பதிஞ்சிடும். ஹியூமனுக்கு இருக்கிற ஒரு பழக்கம் என்னென்னா, தன்னுடைய அடையாளம் என்னவோ அதுக்கு ஒத்த விதத்தில் தான் நடக்கணும்னு நினைக்கும். இப்போ உங்கள் அடையாளமே வேலைகளை தள்ளி போடுறது தான் அப்படின்னு ஆயிடுச்சுன்னா அதுக்கு ஒத்த விதமாக தான் நீங்கள் நடந்துக்குவீங்க. இந்த வேலையை தள்ளி போடுறதுக்கு பெருசாக காரணங்களோ இல்லை இல்லைன்னா கூட நீங்கள் தள்ளி போட்டுகிட்டே தான் இருப்பீங்க. இனிமேல் உங்களோட வார்த்தைகளில் கவனமாக இருங்க. சில வேலைகளை தள்ளி போடுறதுனால மட்டும் நீங்கள் ஒரு லேசியான பர்சனாக மாறிட மாட்டீங்க. அதனால் இதை உங்கள் அடையாளமாக மாற்றிக்கிறத ஸ்டாப் பண்ணுங்கள். மற்றவங்க கிட்ட இதை பற்றி சொல்கிறதையும் ஸ்டாப் பண்ணுங்கள்.
அஞ்சாவது விஷயம், இப்போ நான் சொல்ல போகிற விஷயம் ரொம்பவே முக்கியமானது. என்னென்னா, நிறைய பேருக்கு அன்றைய தின வேலைகளை நினைத்தாலே பயம் வரும். இதை எப்படித்தான் செய்ய போகிறேன், எப்படி செய்து முடிக்க போகிறோம், இதில் எத்தனை வேலைகளை நான் பல நாளாக தள்ளி போட்டுகிட்டே வர்றோம், இன்றைக்கி மட்டும் முடிச்சிருவோமா அப்படின்னு நிறைய பயம் உடனடியாக கிளம்பும். இதில் இருந்து வெளியே வர்றேன்னு நினச்சிங்கன்னா நான் சொல்கிற இந்த ட்ரிக்ஸை ஃபாலோ பண்ணி பாருங்கள். காலையில் நீங்கள் உங்கள் வேலைகளை தொடங்குறதுக்கு முன்னாடி இந்த நாள் ரொம்ப சிறப்பான நாளாக அமைஞ்சிடுச்சுன்னா இந்த நாளில் என்னென்ன வேலைகளை நான் செஞ்சு முடிப்பேன் அப்படின்னு ஒரு கேள்வியை உங்ககிட்ட கேட்டுக்கோங்க. இந்த கேள்வியை நீங்கள் எந்த இடத்துல இருந்து கேட்கணும்னா, அன்னைக்கு நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி இந்த நாள் ஒரு பெஸ்ட்டாக பெஸ்ட்டான டேயாக இருந்தால் நான் என்னவெல்லாம் பண்ணியிருப்பேன் அப்படின்னு நினச்சிட்டு நீங்கள் கேட்குறப்போ உங்களோட மைண்ட் ஆட்டோமேட்டிக்காக எந்த வேலையெல்லாம் நீங்கள் முடிக்கணும் அப்படிங்கிறத அங்கே கொண்டு வந்து கொடுக்கும். இப்போ அதை நீங்கள் பயத்தோடு பார்க்க மாட்டீங்க, சந்தோஷத்தோடையும் உற்சாகத்தோடையும் பார்ப்பீங்க. இந்த ஒரு கேள்வி மாற்றமே உங்களுக்குள்ள வேலையை முடிக்கக்கூடிய ஒரு உத்வேகத்தை ஈஸியாக கொண்டு வந்து கொடுக்கும். இந்த கேள்வியை மறக்காமல் தினமுமே கேளுங்க. இதனால் உங்கள் மைண்ட் எல்லா வேலைகளையும் முடிச்சிட்டா முடிச்சிட்ட மாதிரி ஒரு ஃபீலிங் ஃபீலிங்குள்ளே போயிடும். இந்த ஹாப்பினஸ்லேயே நீங்கள் எல்லா வேலைகளையும் முடிக்கவும் செய்வீங்க. எப்போ எல்லாம் உங்கள் மனசு அப்புறம் செய்யலாம், இப்போ வேணாம், பிறகு பார்த்துக்கலாம் அப்படின்னு எண்ணங்கள் கொடுக்குதோ உடனடியாக five four three two one start என சொல்லிட்டு உடனே எழுந்து அந்த அந்த செயலில் இறங்குங்க. இங்கே உங்கள் மனசு யோசிக்கும் முன்னாடியே நீங்கள் செயலில் இறங்கிடுவீங்க. இந்த ஃபைவ் செகண்ட் ரூல்ஸ் இந்த ஃபைவ் செகண்ட் ரூல்ஸ் ஆனது நம்மளோட மனசுக்குள்ளே இருக்கிற பல தயக்கங்களை தாண்டி இமீடியட்டாக ஒரு ஆக்ஷன் மோடுக்கு நம்மளை ஷிஃப்ட் பண்ணிடும். இது ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு ட்ரிக். இதை உலகத்தில் இருக்கிற மக்கள் பல பேர் யூஸ் பண்ணிவிட்டு ரொம்பவே பலன் அடைஞ்சிருக்காங்க. அதனால் கட்டாயமாக நீங்களும் முயற்சி செஞ்சுட்டு இதோட பலனை அடையுங்க. கட்டாயமாக இதை ஃபாலோ பண்ணுங்கள். நான் இப்போ சொன்ன அஞ்சு விஷயங்கள் உங்களோட தள்ளி போடுற பழக்கத்தை மாற்றிடணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுக்கு இதில் பிடிச்ச விஷயம் என்ன, நீங்கள் எந்த விஷயத்தை ஃபஸ்ட்டு ஃபாலோ பண்ண போகிறீங்கன்னு கமெண்டில் சொல்லுங்கள். அப்படியே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இது மாதிரி நிறைய மோட்டிவேஷனல் வீடியோவை நம்ம சேனலில் பாருங்கள். Thank you.